புதிய நாளுக்காக ஜெபிப்போமா? அன்பின் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்பா. இந்த நாளைக்கான கிருபைக்காக ஆயிரம் மடங்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஜீவனுக்குள்ளே எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை, நினைவு எல்லாவற்றையும் அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் எங்க கூட இருந்து சிறுபிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். உமக்கு பிரியமான வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய இரத்த கோட்டைகளை வேலடைத்து மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ, இன்னைக்கு என்னென்ன தேவை இருக்கோ அந்த எல்லா தேவையெல்லாம் கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிக்க வேண்டும். பலனிகளை திறந்து, பண்டகசாலை திறந்து, ஆசீர்வாத கதவுகளை திறந்து ஆசீர்வதிக்கணும். சில குடும்பத்திலே அவசர தேவை உண்டு, அந்த அவசர தேவை சந்திங்க. உங்க பிள்ளைகளோட நீங்க புறப்பட்டு போங்க. எல்லா காரியத்திலும் கர்த்தர் கூட இருங்க. யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ பரிசுத்தாவினால் நிரப்புங்க, அக்னி அபிஷேகத்தினால் நிரப்புங்க, ஆவிக்குரிய ஒன்பது கனிகளினாலும் ஆவிக்குரிய ஒன்பது வரங்களாலும் உங்க பிள்ளைகள் நிரப்புங்க. எல்லா குடும்பத்தோட கர்த்தர் கூட இருங்க. உங்க நாம மகிமைப்படட்டும். இந்த நாளிலும் உமக்கு பிரியமானபடி வாழ அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் பொறுப்படுத்துவாங்க. இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். God bless you.